தொகு கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நல்லோர்களே, தன்னுடைய மகளுக்கு திருமணமாகவில்லையே என்று பல பெற்றோர்களுக்கு கவலை பார்க்கிறோம். ஹஸ்ரத் துவா செய்யுங்க ஹஸ்ரத், ஒரு நல்ல மணமகன் அமையணும் ஹஸ்ரத் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அல்லது இதை காணுகிற உங்களிடத்திலேயே பல பேர் சொல்வார்கள், துவா செய்யுங்க பாய், துவா செய்யுங்கம்மா, என் பிள்ளைக்கு நல்ல ஒரு வீட்டுக்காரன் அமையணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பெண் பிள்ளையை பெறுவதும் வளர்ப்பதும் எவ்வளோ பெரிய கடினம் என்பது தெரியும் இல்லையா? அதாவது பிள்ளையை பெறுவது, அது ஆண் பிள்ளையாக இருந்தாலும் சரி பெண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, பிள்ளை பெறுவது என்பதே அது ஆகப்பெரிய கடினம் இல்லையா? ஹைர், அதுவும் பெண் பிள்ளையாக இருந்து அந்த பெண் பிள்ளையை நன்றாக வளர்த்து சீராட்டி தாலாட்டி அல்ஹம்துலில்லாஹ் படிக்க வச்சு கல்வி கொடுத்து தக்குவாதாரியாக ஒழுக்கமுடையவர்களாக வளர்த்து திருமணம் முடிச்சு கொடுக்கும்போது ஒரு தீயவன்ட்ட கொடுத்துட்டோன்னு சொன்னால் அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் பாதுகாக்கணும், அந்த பிள்ளையினுடைய வாழ்வு எப்படி ஆகுமோ? கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, அப்போ நிறைய பெற்றோர்களின் கவலை என்னன்னு சொன்னால், என் மகளுக்கு நல்ல மணமகன் அமையணும் ஹஸ்ரத். நிறைய இடத்துலேருந்து வர்றாங்க ஹஸ்ரத், ஆனால் நிறைய கேட்குறாங்க, நிறைய பணம் கேட்குறாங்க, நிறைய நகை கேட்குறாங்க, கல்யாணத்தை பிரம்மாண்டமாக வைக்கணும்னு சொல்கிறாங்க, பெரிய மண்டபம் பிடிச்சி வைக்கணுங்கிறாங்க, அவங்க 1000 பேர் வர்றதா சொல்கிறாங்க, எல்லா செலவையும் நம்ம தலையில் வைக்கிறாங்க. பார்க்கிறோமா இல்லையா? கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, பெண்ணை பெற்ற பெற்றவர்கள் இந்த விஷயத்தில் ரொம்ப வருத்தத்தில் இருப்பதை பார்க்கிறோம். சரி, நல்ல சாலிஹான நல்ல கணவன் நம் பிள்ளைக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் நன்மக்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அல்லாஹ்வினுடைய 99 திருநாமங்களில் ஒரு திருநாமம் லத்தீஃப் என்ற திருநாமம். அல் லத்தீஃப் என்பது அல்லாஹ்வினுடைய 99 பெயர்களில் ஒரு பெயர். நன்றாக குளித்து விட்டு 2 ரகாத் நஃபில் தொழுது கொண்டு இந்த லத்தீஃப் என்ற இந்த இஸ்மை யா லத்தீஃப் யா லத்தீஃப் என்று ஒரு 100 தடவை ஓதிக்கொண்டு வந்தால் அல்லாஹ் நாடினால் விரைவாக நல்ல மகன் கிடைத்து திருமணம் நடக்கும். அல்ஹம்துலில்லாஹ், சாலிஹான நல்ல மணமகன் கிடைப்பான். அதே போல கடன் சுமையும் நீங்கிவிடும். 133 தடவைகள் ஓதிக்கொண்டால் நம்முடைய ரிஸ்கில் விஸ்தீரணம் ஏற்படும், வருமானம் அதிகரிக்கும், நோய் நீங்கும், கவலை போகும், இன்னும் நிறைய பலாபலன்கள். குறிப்பாக நல்ல மணமகன் நம்முடைய பிள்ளைக்கு அமைய வேண்டும் என்ற எண்ணத்தில் குளித்து 2 ரக்காத்து தொழுதுட்டு இதை 100 தடவை ஓதிக்கொள்ள வேண்டும். இதை ஓதுவதற்கு முன்னதாக ஒரு 3 முறை செலவாத்து, அதுக்கு பிறகு 3 தடவை செலவாத்து. அல்ஹம்துலில்லாஹ், செய்து பாருங்கள். கூடிய விரைவில் அல்லாஹ் நல்ல மணமகனை கொண்டு வந்து தருவான். அல்லாஹ் ஹைராக்குவானாக. ஆமீன்.